இன்ப தமிழ் ஒளியே, இன்ப தமிழ் ஒளியே.
வெளிநாட்டில் இருந்து கொண்டு டாக்டர் அர்ஜுனாவை வைத்து அவரையும் ஒரு கட்சியாக்கி அவருக்கான பிரச்சார நடவடிக்கைகளையும் நிதி சேகரிப்பு செயற்பாடுகளையும் ஒரு குழு செய்து கொண்டிருக்கிறது.
யாருக்கும் என்னவும் செய்வதற்கான உரித்து இருக்கிறது. கட்சியை தொடங்கவும் அல்லது கட்சியை வழிநடத்தவும் தேர்தலில் போட்டியிடவும் போட்டியிடாமல் இருக்கவும் எல்லாத்துக்குமே அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது.
அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது அவர் ஏற்கனவே குற்றம் சாட்டிய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை கொடுக்கவில்லை என்பதனால்
எனக்கு அவர் ஒரு கோமாளியாகத்தான் எனக்கு தென்பட்டார். ஏனையோர் அவரை பற்றி என்னவும் சொல்லலாம். ஏன் அவர் ஒரு கோமாளியாக? அவர் ஒரு படித்த வைத்தியராக அந்த வைத்தியத்துறையிலும் அந்த என்னன்னு சொல்லி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் அதை முடித்ததென்று தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய ஒருவராகத்தான் தன்னை காட்டிக்கொண்டார்.
இவருக்கு ஆதரவு தளம் என்று சொல்லி பெண்கள் வெளிநாடுகளிலிருந்து அவரை கூப்பிடுங்கோ, நான் ரெண்டு நாளா சாப்பிடவில்லை என்று அழுது கொண்டிருக்கிற
அவரை பொறுத்தவரையில் தனது துறையை மாற்றுவது சரியாக்குவது என்பதற்கு அப்பால் அவர் ஒரு ஃபேஸ்புக்கில் தான் காருக்குள் கருத்த கண்ணாடி போட்டுக் கொண்டிருந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்க வேணும், தெருவில் நின்று இன்டர்வியூ கொடுக்க வேண்டும், ஒரு மக்களில் தன்னை பிரபல்யமாக்குவது போன்ற சில முனைப்புகள்.
அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுறார்.
அனுரா திசாநாயக்கா, மூன்று மாதங்கள் இருக்கின்றது. நாங்கள் உங்களுக்கு எதிராக கண்டிப்பாக நாங்கள் பரப்புரை செய்வோம். நீங்கள் தமிழருடைய வாக்குகளை பெற வேண்டுமாக இருந்தால் எதிர்வரும் திங்கட்கிழமை அந்த அர்ஜுனாவை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும்.
மெடிக்கல் துறையில் அட்மினிஸ்ட்ரேஷனை கற்றுக்கொண்டவரது செயற்பாடாண்டு சாதாரணமாக இதை பார்க்கிற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது எவ்வளவு தூரம் இந்த வன்னியின் மைந்தன் புரிந்து கொள்கிறாரோ அல்லது ஏனையோர்கள் புரிந்து கொள்கிறார்களோ என்பது எனக்கு உண்மையாகவே தெரியாது.
இன்ப தமிழ் ஒளியே, இன்ப தமிழ் ஒளியே.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து உடனேயே பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டு வருகிற நான்காம் திகதி முதல் பதினோராம் திகதிக்குள் வேட்பு மனு தாக்கல் செய்ய வேண்டிய காலம் நெருங்கி இருக்கக்கூடிய சூழலில் தமிழ் தேசிய பரப்பில் பரபரப்பாக இப்பொழுது கலந்துரையாடல்கள் கருத்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன.
வணக்கம்.
இப்பொழுது இந்த தேர்தலில் புதிய ஜனாதிபதி வந்ததுக்கு பிறகு நான் அறிய வெளிநாடுகளில் இருந்து அவர்களுடைய முன்னெடுப்பில் தமிழர்களை வைத்து இரண்டு கட்சிகள், அவர்கள் என்னோடு அதை பற்றி பேச வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இரண்டு கட்சிகள் முனைப்பாக வருகிறது. குறிப்பாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் என்று ஒரு கட்சியை வைத்திருந்தார். அவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார். இப்பொழுது அவர் கூட்டங்களை நடாத்தி வேட்பாளர்களை களமிறக்குவதற்கு முயற்சி செய்கிறார். அதே வேளையில் வெளிநாட்டில் இருந்து கொண்டு டாக்டர் அர்ஜுனாவை வைத்து அவரையும் ஒரு கட்சியாக்கி அவருக்கான பிரச்சார நடவடிக்கைகளையும் நிதி சேகரிப்பு செயற்பாடுகளையும் ஒரு குழு செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு தம்பி நெதர்லாந்திலிருந்து என்னோடு தொடர்பு கொண்டு அவர்கள் ஏற்கனவே ஒரு கட்சியை அங்கே பதிவு செய்து விட்டார்கள், அவர்களை நாங்கள் களமிறக்கப் போகிறோம் என்று வருகிறார்கள். இந்த செயல்பாட்டுகளை செய்பவர்களுக்கு அனுபவசாலியாக, ஆயுத போராளியாக, அரசியல் பயணித்தவர் என்ற முறையில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்ன சொல்லுவீர்கள்?
ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் யாருக்கும் என்னவும் செய்வதற்கான உரித்து இருக்கிறது. கட்சியை தொடங்கவும் அல்லது கட்சியை வழிநடத்தவும் தேர்தலில் போட்டியிடவும் போட்டியிடாமல் இருக்கவும் எல்லாத்துக்குமே அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு வந்து கையில் நிதியும் இருந்து அல்லது என்ன உதாரணத்துக்கு நான் இப்பொழுது கனடாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சிலர் அவர்கள் என்ன யோசிக்கிறாங்க, நான் இந்த அவர்கள் வந்து இலங்கை பிரஜா உரிமையை பெற்றுக்கொண்டு அல்லது தேர்தலில் போட்டியிட வேண்டும், நானும் ஒரு முக்கியமானவன். அவர்கள் போயிட்டு சஜித் பிரேமதாசாவுடன் பேசுகிறார்கள், பல லட்சம் காசை வேண்டுகிறார்கள், அவர்கள் அதற்கு ஆதரவாக செயற்படு. இதெல்லாம் இதெல்லாம் ஒளிப்பு மறைப்பான விடயமல்ல, இது நடக்கிறது. இதே போலவே நீங்கள் கூறக்கூடியவர்கள் டாக்டர் அர்ச்சுனா, டாக்டர் அர்ச்சுனா ஆரம்பத்திலிருந்து அவர் உண்மையாகவே தனது வேலையைத்தான் செய்கிறாரா என்பது அது ஒரு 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 அப்படியான ஒரு விடயம். நான் ஆரம்பத்திலிருந்து எனக்கு அவர் ஒரு கோமாளியாகத்தான் எனக்கு தென்பட்டார். ஏன் அவரை பற்றி என்னவும் சொல்லலாம். ஏன் அவர் ஒரு கோமாளியாக, அவர் ஒரு படித்த வைத்தியராக அந்த வைத்தியத்துறையிலும் அந்த என்னன்னு சொல்லி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் அதை முடித்ததென்று தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய ஒருவராகத்தான் தன்னை காட்டிக்கொண்டார். ஆனால் அவருக்கு சொல்லி சொல்லி சொல்வார்கள், சில பேருக்கு சில அடிக்ஷன் இருக்கிறது. அவருக்கு வந்து இந்த ஃபேஸ்புக் அடிக்ஷன் என்பதுதான் அவருக்கு முக்கியமானது. அவரை பொறுத்தவரையில் தனது துறையை மாற்றுவது சரியாக்குவது என்பதற்கு அப்பால் அவர் ஒரு ஃபேஸ்புக்கில் தான் காருக்குள் கருத்து கண்ணாடி போட்டுக் கொண்டிருந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்க வேணும், தெருவில் நின்று இன்டர்வியூ கொடுக்க வேண்டும், ஒரு மக்களில் தன்னை பிரபல்யமாக்குவது போன்ற சில முனைப்புகள். இதற்கு இந்த யூடியூப் சேனல்ஸை ஆப்ரேட் பண்ணக்கூடியவர்கள் ஒரு தங்களுக்கான ஒரு ரேட்டை அதிகரித்துக் கொள்வதற்கு இப்படியான கோமாளிகளினுடைய விடயங்கள் கூட அவர்கள் தொடர்ந்து அதுக்கான ஒரு பப்ளிசிட்டியை அவர்கள் அவரை துரத்தி துரத்தி அதுக்கான பப்ளிசிட்டியை கொடுத்தார்கள். ஆகவே அப்படியான ஒருவரை வைத்துக் கொண்டு தேர்தல் கேட்க போறோம் என்று சொல்லி கிளம்புவது அவர்கள் எனக்கு அவர்கள் யார் என்றால் உண்மையிலே அவர்கள் வந்து என்ன காரணத்துக்காக இவ்வாறு யோசிக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் உண்மையிலே அவர்களுக்கான சிந்தனை குறைபாடு இருக்கிறதோ என்பது எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி. அவை யாரும் போட்டி போடக்கூடாது என்பதல்ல. இல இலங்கையில் ஒரு சட்டம் இருக்கிறது, மனநோயாளிகள் வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற ஒரு சட்டம் இலங்கையில் இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் சரியானவர்களை தெரிவு செய்து போட்டிக்கு போனால் அது நல்லாக இருக்கும் என்பது ஒரு விடயம். இரண்டாவதாக நீங்கள் கூறுவது போன்று வெளிநாடுகளில் நிச்சயமாக பல பேர் இப்பொழுது வந்து ஏதோ இங்கே எல்லாம் தலைவுத்து கொரணமாக மாறிவிட்டது போலவும், நாங்கள் இனிமேல் வந்து போட்டியிடலாம் என்பது போலவும் சில சில ஒரு மாயைகள் உருவாக்கப்படுகின்றன. அல்லது கையில் பணமுள்ளோர், நிதி தம்பசம் வைத்திருப்போர், அப்ப நீங்கள் கூறியது போன்ற ஏற்கனவே ஒரு கட்சியை நாங்கள் வைத்திருக்கிறோம், ஆகவே நாங்கள் இப்பொழுது போட்டியிடப் போகின்றோம், தாராளமாக அவர்கள் நிச்சயமாக அதனை செய்யலாம். பல பேர் இப்பொழுது அவர்கள் மாத்திரமல்ல, மிகப்பெரிய வசதி படைத்த மல்டிநேஷனல் ஆர்கனைசேஷன் போன்றவர்கள் கூட சில சமயம் அதை பற்றி யோசிக்கலாம். ஏனென்று சொல்லி சொன்னால், இப்பொழுது இலங்கை அரசியல் என்பது கூட உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தல் நீங்கள் பார்த்தாலும் கூட பல மில்லியன்கள் செலவு செய்கிற ஒரு களமாக மாறிவிட்டது. பல நூறு கோடிகள் செலவு செய்கிற களமாக மாறிவிட்டது. கையில் பணம் இருந்தால் இதனையும் சாதிக்க முடியும் என்று இருக்கின்றது. ஆகவே உங்களுக்கு தெரியும், அது சிங்கள தரப்போ தமிழ் தரப்போ அவர்களுக்கு வந்து அவர்கள் பல கோடிகளை கைமாற்றம் செய்கிறார்கள். நீ எனக்கு ஒரு ஐயாயிரம் வாக்கெடுத்தா உனக்கு இத்தனை கோடி தான் தருகிறேன் என்று அதெல்லாம் நடக்கிறது, பட்டவர்த்தனமாக கண்ணுக்கு முன்னால் நடக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் களம் என்பது யாராவது ஒரு நீதியான நியாயமான ஃபீல்டாக இருக்கிறது, அதில் யாரும் மோதிக்கொள்ளலாம் என்று சொல்லி சொன்னால் உண்மை அப்படி அல்ல. ஒரு மிக பாரதூரமான ஒரு, நான் சொல்லுவேன், முதல் முதலாக இந்த ஊழலை பற்றி பேசக்கூடிய நாட்டில் சிஸ்டத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய இப்பொழுது வந்திருக்கக்கூடியவர்கள் முதல் இந்த தேர்தல் முறை சரிதானே, அந்த அந்த மாற்றங்கள் மிக மிக முக்கியமான. தேர்தல் என்று வருகிற பொழுது இன்றைக்கு அவர்களும் கூட எத்தனை நூறு கோடிகளை அவர்கள் செலவு செய்திருக்கிறார்கள், எப்படி செலவு செய்திருக்கிறார் நாங்கள் வெளியில் இருந்து பார்க்கின்ற பொழுது. ஆகவே அந்த அதொரு லெவல் பிளேயிங் ஃபீல்டாக வந்து அது நிச்சயமாக இல்லை. ஆகவே நான் சொல்வேன், அப்படியான விடயத்தில் கூட மிக கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். இது ஒரு ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய கௌரவமானவர்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு இடமாக, அவன் ஒரு வறியவனாக இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இது மாற்றப்பட வேண்டும். இன்றைக்கு அந்த நிலைமை இல்லை என்பது ஒரு வருத்தத்துக்குரிய விடயம்.
இந்த இடத்தில் அர்ஜுனாவை ஆஹ் நாளாந்தம் சந்திக்கிற வன்னி மைந்தன் என்ற டிக்டாக்லே பேசுகிற ஒருவர், அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது அவர் ஏற்கனவே குற்றம் சாட்டிய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை கொடுக்கவில்லை என்பதனால். ஆனால் இவருக்கு ஆதரவு தளம் என்று சொல்லி பெண்கள் வெளிநாடுகளிலிருந்து அவரை கூப்பிடுங்கோ, நான் ரெண்டு நாளாக சாப்பிடவில்லை என்று அழுது கொண்டிருக்கிற வீடியோக்களை எல்லாம் வெளியிட்ட தம்பி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுறார்.
அனுரா திசாநாயக்கா, மூன்று மாதங்கள் இருக்கின்றது. நாங்கள் உங்களுக்கு எதிராக கண்டிப்பாக நாங்கள் பரப்புரை செய்வோம். நீங்கள் தமிழருடைய வாக்குகளை பெற வேண்டுமாக இருந்தால் எதிர்வரும் திங்கட்கிழமை அந்த அர்ச்சுனாவை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும். இன்னும் மூன்று நாட்கள் தான் உங்களுக்கு இருக்கின்றன. அந்த மூன்று நாட்களுக்காக முடிவெடுத்து அவனை நீதிமன்றத்தினுடைய நீங்கள் அவனை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு அல்லாவிட்டால் தொடர்ந்து அவனை சிறையில் நீங்கள் அடைப்பீர்களா இருந்தால், நாங்கள் சொல்கிறோம், நான் வன்னிமைந்த நாளை இல்லாத போகலாம், கணேசையா இல்லாத போகலாம், அல்லது எஸ்பி இல்லாத போகலாம், அது பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் எங்களுடைய ஒரு தோழன் கண்டிப்பாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துவான். இவனை மிரட்டி உங்களது டீலுக்குள் அவனை உட்படுத்தலாம் என அனுரா திசாநாயக்கா நினைப்பீர்களே ஆனால் ஒருபோதும் இந்த டீலுக்கு நாங்கள் வர மாட்டோம். நாங்கள் சொல்லிவிடுகிறோம், தெளிவாகவே நான் சொல்லிவிடுகிறேன், ஒருபோதும் உங்களது டீலுக்கு நாங்கள் வரப்போவதில்லை. அனுரா திசாநாயக்கா அவர்களே, உங்களது இவர் தனியாக ஒரு கட்சி நடத்துகின்றார். அந்த கட்சியினூடாக பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று ஒருவேளை உங்களுக்கு ஆதரவு தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதை வெளிப்படையாக சொல்லிவிடுகிறோம். ஆனால் உங்களது கட்சியில் இணைந்து உங்களுக்காக அர்ச்சுனா போட்டியிடுவார்னு நீங்கள் நம்புவீர்கள் தயவு செய்து அந்த கற்பனையை மறந்துவிட்டு அவனை சிறையிலேயே அடைத்து விடுங்கள். அந்த சிறையில் இருக்கின்ற ஒவ்வொரு நாட்பொழுதும் உங்களுக்கான அபாய மணி என்பதையும் தமிழர்கள் உங்களை புறக்கணித்தார்கள் என்ற விடயம் எழுதப்படும். உங்களுக்கு மட்டுமில்ல, இந்த வெள்ளை வேட்டி கள்ளர்களுக்கும் சேர்த்துதான். இப்பொழுது வெள்ளை வேட்டி கள்ளர்களிலே புதியவர்களை இணைப்பதற்காகவும் பல முயற்சிகள் நடக்கிறதாம். ஒருபோதும் அவர் வருகின்றவர் கூட வெல்ல வெல்ல போவதில்லை. எங்கள் மக்கள் இந்த வந்த தொலைபேசிகள் உண்மையானதாக இருந்தால், அந்த அழுகுரல்கள் உண்மையானதாக இருந்திருந்தால், அந்த மக்களுடைய நெஞ்சு வலிகள் உண்மையானதாக இருந்திருந்தால், அர்ச்சுனா வெளியில் வரும் வரை ஒவ்வொரு தமிழனும் வேகமாக பரப்புரை மேற்கொள்.
இந்த மாதிரியான செயல்பாடுகளில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் அதில் அதிகமாக இப்பொழுது அர்ச்சுனா ஆதரவாளர்களாக வெளிநாடுகளில் உள்ள பெண்கள் தான் இருக்கிறார்கள் என்பது பொதுவாக பேசப்படுகிறது. இவை பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இவர்களுக்கு ஒரு
அறிவட்டு அறிவுகட்டத்தனமாக நடக்கக்கூடிய ஆட்களுக்கு என்ன அறிவை சொல்ல முடியும்? ஏனென்று சொல்லி சொன்னால் உண்மையிலேயே வந்து டாக்டர் அர்ஜுனாக்கு வந்து இன்று வரை அவர் என்ன செய்ய, அவர் ஒரு ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடியவராக இருந்தால், நான் ஆரம்பத்தில் எல்லோருக்கும் தெரியும், இலங்கையில் ஒட்டுமொத்தமான ஆஹ் மருத்துவத்துறை என்பது மிக மோசமான என்னென்னு சொல்லி சொல்வது ஊழலுக்குள் உள்ளாகி இருக்கின்றது. அது மருந்து இறக்குமதியில் ஊழல், அமைச்சரே வந்து உள்ளுக்கு இருந்தார். அந்த அமைச்சர் கூட இன்றைக்கு தான் புனையில் நீண்ட காலத்துக்கு பிறகு இப்போதான் புனையில வந்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலிலும் இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கிறது என்பது நூறு வீதமான உண்மை. முன்னர் என்னென்று சொல்வது, மிகப்பெரிய பெரிய ஒரு கடவுளாக பார்க்கப்பட்டவர்கள் எல்லாம் இப்பொழுது வந்து அவரும் ஒரு ஊழல்வாதிதான் என்று சொல்லுகிற நிலைகள் எல்லாம் இப்பொழுது வந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் எல்லா இடங்களிலும் ஊழல்கள் மலிந்திருக்கிறது. உதாரணத்துக்கு டாக்டர் அர்ச்சுனா சாவகச்சேரி பொ பொறுப்பு எடுக்கிற பொழுது அவர் தனது ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை செய்திருக்க முடியும். அதனை யாருடன் பேசுவது, மேல் மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறு கையாள்வது, மாகாண மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறு கையாள்வது, இவர் எல்லாவற்றையுமே மீறி அவர்களது கடந்த கால யூடியூப் விஷயங்களை பார்த்தீர்களாக இருந்தால் திரும்ப திரும்ப சொல்வது, எனக்கு அப்பாயின்மெண்ட் தந்தது கொழும்புல, எனக்கு அந்த சார் தந்தார், இந்த சார் தந்தார், அவர்கள் சொன்னால்தான் நான் இதனை செய்வேன், இவர்கள் இங்கே இருக்கிறவர்கள் எனக்கு சொல்றதுக்கு இவர்களுக்கு எந்த உரித்தம் கிடையாது, ஆகவே நான் கொழும்பில் இருந்து தான் எனக்கு எனக்கு வந்து இந்த அப்பாயின்மெண்ட் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி அவர்கள் மாகாண மட்டத்து அட்மினிஸ்ட்ரேஷன் அவலத்தையும் நிராகரித்து தன்னை ஒரு தனி மனிதனாக தான் கொழும்பிலிருந்து ஏதோ அனுப்பப்பட்ட தூதுவன் போல தன்னை காட்டிக்கொண்ட ஒரு ஒரு முட்டாள்தனமான விஷயம் இருந்துச்சு. அதுல வந்து அவர்களுக்கு பல அவருடைய செயற்பாடுகளுக்கு பல நெருக்கடிகள், தொலைபேசியில் ஏனைய டாக்டர்ஸுடன் பேசுவது, அதனை ரெக்கார்ட் பண்ணுவது, அதனை யூடியூப்பிலோ ஃபேஸ்புக்கிலோ போடுவது போன்ற அசிங்கமான செயற்பாடுகள் பலவற்றை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இதற்கு மேலதிகமாக மன்னார் ஹாஸ்பிட்டலில் சில பிரச்சனை பிரச்சனை இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இவர் பிரச்சனையை போய் அதை கையாள்வதற்கு அவர் மேற்கொண்ட முறைகள், அவர் அங்கு நட நடந்த விடயங்கள், இதெல்லாம் வந்து இவர் ஒரு ஒரு படித்த மெடிக்கல் துறையில் அட்மினிஸ்ட்ரேஷனை கற்றுக்கொண்டவரது செயற்பாடாண்டு சாதாரணமாக இதை பார்க்கிற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது எவ்வளவு தூரம் இந்த வன்னியின் மைந்தன் புரிந்து கொள்கிறாரோ அல்லது ஏனையோர்கள் புரிந்து கொள்கிறார்களோ என்பது எனக்கு உண்மையாகவே தெரியாது. ஆகவே ஒரு துறையில் ஒருவரை ஒரு இடத்துக்கு பொறுப்பாக நியமிக்கின்ற பொழுது அவர் தனது பொறுப்பு கடமைகளை முதல் கையாண்டு அதற்கு பிற்பாடு இவர் ஒரு பொது வழியில் வந்து தன்னை ஒரு பொது வேலைகளுக்கு ஒரு உள்ளாக்குகிற பொழுது அவர் செய்கிற வேலை சரியா இருக்கு. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் அவர் எல்லாத்தை எல்லாவற்றையும் முதல் மன்னாரில் அவர் உள்ளுக்கு போடப்பட்டார். பிறகு வந்து உங்களுக்கு சாவகச்சேரியில் இது நடந்தது. இன்றைக்கு வந்து மீண்டும் சாவகச்சேரியில் அவர் நீதிமன்ற உத்தரவின் காரணமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கைது செய்யப்படுகின்ற பொழுது நான் ஒரு தவறும் இல்லை, என்னை கைது செய்ய வேண்டாம் என்று அவர் கும்பிட்டதாக நான் கேள்விப்பட்டேன். ஆகவே இந்த விஷயங்களை ஒரு கோமாளித்தனமாக கையாளக்கூடாது. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய புதிய அரசாங்கம் இந்த ஊழல்களுக்கு எதிராக பல விஷயங்களை அவர்கள் தாங்கள் விரும்பியவாறு செய்ய முடியுமா? சட்டங்கள் இருக்கிறது. சட்டங்களின் துணை கொண்டு அதற்கேற்பத்தான் அவர்களாலும் கையாள முடியும். சட்டத்துக்கு அப்பால் சென்று இவர்களால் கையாள முடியாது. இப்ப சில பேர் சொல்வார்கள், என்னென்று சொல்லி சொல்றது வந்து கட்டுநாயக்கா ஏர்போர்ட்ல வந்து ஒருத்தரும் போகலாது, எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு, எல்லாரும் ஓடலாண்டு. அதான். ஆனா நீதிமன்ற தடை உத்தரவு ஒன்று ஏர்போர்ட்டுக்கு போகாத வரையில் யாரும் போகலாம், யாரும் வரலாம். ஆகவே அஹ் ஜனாதிபதி ஒரு உத்தரவு கொடுத்தார் என்று சொன்னா அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது கிடையாது. அது ஜனாதிபதி ஜனாதிபதிக்கு உள்ள உரித்தம் அல்ல. அது யாருக்கு உரித்திருக்கிறது? நீதிமன்றத்துக்கு. ஒருத்தர் வெளிநாடு போவதையும் நிப்பாட்டுவதையும் கட்டுப்படுத்துவதற்கான உரித்து நீதிபதி நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. ஆகவே நீதிமன்றம் இதற்கான ஆணைகளை ஏர்போர்ட்டுக்கு வழங்கும், நீங்கள் இதனை செய்ய வேண்டாம். ஆகவே ஆனா இங்க என்ன சொல்கிறார்கள்? அவனுக்கான அவனோடிட்டான், இவனுக்கான இவனோடிட்டான். பாவம் இந்த எங்களுடைய இந்த அம்மையார், வடக்கு மாகாணத்துக்கு கவர்னராக இருந்த அம்மையார் அவ ஓட போய் திருப்பி அனுப்பி போட்டாங்க. அந்த அம்மா வந்து சொல்றான், நான் ஓடவும் இல்லை, நான் போகவும் இல்லை, நான் வீட்டான் இருக்கிறேன். அந்த அம்மா அவர் அறிக்கை விடுறார். சரிதானே? ஆகவே இதெல்லாம் வந்து என்னென்று சொல்லி சொன்னால் ஒரு அறகுற சிந்தனைகளோடையும் அறகுற அறிவுகளோடையும் அவர்கள் யோசிக்கிற விடயங்கள் இவை. இவர்கள் இந்த இந்த செயற்பாடுகளில் இருப்போர் இந்த விடயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த வன்னி மைந்தன் என்று சொல்லக்கூடிய இப்பொழுது நீங்கள் பேசிய பேச்சு நான் இப்பொழுதுதான் கேட்கின்றேன். நிச்சயமாக அவருக்கு இந்த நீதி பொறிமுறையும் விளங்கவில்லை, அல்லது நீதிமன்றம் ஏன் என்னத்துக்கு செய்தது என்றும் அவருக்கு விளங்க இல்லை.
அப்ப அவர் என்ன யோசிக்கிறார், என்னென்று சொல்லி சொல்றது, அனுராகம் மனம் வச்சால் நாளைக்கு வீட்டை போகலாம், சரிதானே? அனுராகம் மனம் வச்சா வீட்டை போயிடலாம். அது நீதிமன்றத்துக்கு போகணும், நீதிமன்றம் சரி பிள்ளையை பார்க்க வேணும். அவருக்கு என்ன வந்து ஒரு அவர் ஒரு குற்றவாளியாக இன்னும் அவருக்கு தீர்ப்பு சொல்லப்பட இல்லை. ஆகவே வந்தேன் என்று சொல்லி சொன்னா இதுகளை விளங்கி கொள்ளாமல் இது பேசுவது ஒரு அனைத்தனமான விஷயம். அவை நான் கேட்கக்கூடியது இந்த வெளியில உள்ளுக்கு இருக்கக்கூடிய இப்படியான விஷயங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள் தயவு செய்து சில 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 விஷயங்களை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். சில பேர் ஒரு சில நான் மன நோயாளி என்பது நூற்றுக்கு நூறு வீதம் விசாரணையாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. நீங்கள் நாங்கள் எல்லாருமே ஒரு கயிற்றில் நடப்பது போல ஒரு கொஞ்சம் இங்கால போயிட்டால் நாங்கள் ஒரு மனநோயாளியாக மனநோயாளியாக பார்க்கப்படலாம். ஆகவே என்னை பொறுத்தவரையில் அப்படியான சில விடயங்களை நீங்கள் பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே நீங்கள் அதை ஆழ்ந்து பார்த்து அதுக்கான செய்தை செய்யலாமே தவிர சும்மா வந்த உடனே இவன் தான் நாளைக்கு என்று எம்பி என்று சொல்லி சொல்றதும், அந்த இவன் தான் வந்து எல்லாத்தையும் தீர்க்கவில்லை கடவுளால் அனுப்பப்பட்ட தூதுவன் என்று சொல்றதும் வந்து சுத்த பைத்தியக்காரத்தனமான விடயங்கள்.
மிகுந்த நன்றிகள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களே.
Thank you, நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஒற்றை விரல் நீட்டில் தமிழரை ஒன்றாய் அணி கூட்டிக் கடலெறி முற்றம் வரை நின்ற உறுதியின் முடிவேரே. தேசம் எனும் காலப் பொருளதன் தீர்வாயமதொற்றை வழியதாய் பேசப்படும் எங்கள் தமிழின குறியீடே.